ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. தமிழ்நாட்டு அரசியலை மேலும் பரபரப்பாக்க இருக்கு jeyalalitha சம்பந்தமான ஒரு வீடியோ. அதாவது jeyalalitha hospital ல சிகிச்சை பெற்று வர நேரத்துல அவங்க ஜூஸ் குடிக்கிற மாதிரியான ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை என்ன காரணத்துக்காண்டி ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா, jeyalalitha மரணம் குறித்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தான் இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாத சொல்றாங்க. ஆனா Z+ பாதுகாப்பை மீறி இந்த வீடியோ எப்படி எடுத்தாங்க? அவர் மீது, அதாவது வெற்றிவேல் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோவை வெளியிட்டது வந்து மோசமான செயல் அப்படின்னு திமுக விமர்சனம் பண்ணிருக்கு. அம்மாவை அசிங்கப்படுத்துற நோக்கில தான் இந்த வீடியோவை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு KC palanichamy விமர்சனம் பண்ணிருக்காரு. இந்த வீடியோ வந்து apollo மருத்துவமனையா அல்லது போயஸ் கார்டனா அப்படின்னு thirumalavan அதிரடியா கேள்வி கேட்டிருக்காரு. இது தவிர இந்த வீடியோவில் இருப்பது பொம்மை, jeyalalitha இல்ல அப்படின்னு தோழி geetha சொல்லியிருக்காங்க. இவ்வளவு சர்ச்சைகளை தாண்டிக்கிட்டு இருக்கு இந்த வீடியோ.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.